Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம், என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அன்பானவர்களே, அன்றோட வார்த்தை சொல்லுகிறது, உண்மையுள்ளவன் என்று எண்ணி. அது நம் விசுவாசிகளாக இருந்தாலும் ஊழியக்காரராக இருந்தாலும் ஆண்டவர் நம்மளை நம்பி ஏற்படுத்தி அநேக பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஊழியன்னா நம்ம ஊழியம் மாத்திரம், சபை ஊழியம் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்தை நம்மளுக்கு தந்திருக்கிறார். கணவனை கொடுத்துருக்கலாம், உங்களை நம்பி ஒரு மனைவியை கொடுத்துருக்கலாம், இல்லை உங்களை நம்பி பிள்ளைகளை கொடுத்துருக்கலாம். ஏன் கொடுத்துருக்காருன்னா உங்களை உண்மையுள்ளவர்கள் என்று எண்ணி, இவங்கள்ட்ட அதை கொடுத்தா உண்மையாக செய்வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை நம்பி இந்த ஊழியத்தை கொடுத்துருக்கிறார். உங்களை இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அவரை சோதரம் பண்ணுங்க. கர்த்தர் கொடுத்த நல்ல கணவனுக்காக, நல்ல மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, நல்ல உறவுகளுக்காக, நல்ல வேலைகளுக்காக அவருக்கு சோதரம் பண்ணுங்க. ஏன்னா உங்களை அவர் நம்பியிருக்காரு. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக நடக்க எப்பொழுதும் பிரயாசப்படுங்க. பிலிப்பியரில் போட்டு போடப்பட்டிருக்கு அப்படின்னு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அவர் என்னோடு இருந்து என்னை பலப்படுத்தினா நான் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் கிருபை கொடுப்பார். அவர் என்னை பலப்படுத்துவார். உங்களை நம்பி தந்திருக்காரு பாருங்க. உங்களை பிள்ளைகள் கொடுத்துருந்தாருன்னா நம்பி தான் கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கையை கொடுத்துருந்தா நம்பி தான் கொடுத்துருக்காரு. அந்த நம்பிக்கையை வெட்கப்படுத்தாதபடி ஆண்டவர் என்னை பலப்படுத்துங்க. எனக்கு தந்த பொறுப்பை நான் உண்மையாய் செய்வதற்கு, ஏன்னா என்னை நம்பியிருக்கீங்க, நான் உண்மையுள்ளவன் என்னை நம்பியிருக்கீங்க ஏசப்பா. அந்த நம்பிக்கையில் நான் நிலைத்திருக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த நம்பிக்கை நான் பாத்திரவானா நடந்து கொள்ள எனக்கு பலன் தாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட பலனை பெற்றுக்கொள்வோம். ஒன்றும் இல்லாமல் இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை நம்புறாரு பாருங்க. அந்த நம்பிக்கை, அதுக்காண்ட ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என்னை நம்பியிருக்கீங்க ஆண்டவரே, நாங்கள் உம்மை வெட்கப்படுத்தக்கூடாது. நீங்கள் என்ன அதை பொறுப்பை கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உண்மையாய் செய்ய உண்மையாய் செய்ய எங்களுக்கு பலன் தாங்க. அது அஞ்சு தாளந்தோ, மூன்று தாளந்தோ, ரெண்டு தாளந்தோ, ஒரு தாளந்தோ, இந்த தாளந்தை நான் பயன்படுத்த, எனக்கு கொடுத்த பொறுப்பை பிள்ளைகளை நான் உண்மையாக வளர்க்க, என் கணவனை நான் நல்லா விசாரிக்க, என் மனைவியை நான் நல்லா பாதுகாத்துக்கொள்ள, இல்லை எனக்கு கொடுத்த நல்ல வேலையில் நான் உண்மையாக இருக்க எனக்கு பலன் தாங்க. நீங்கள் அப்படி ஆண்டவருடைய வார்த்தைக்கு, ஆண்டவருடைய உங்களுடைய காரியங்களுக்கு கீழ்ப்படியும் போது வேதவசனம் கூறுகிறது, கொஞ்சத்தில் உண்மையில் உன்னை கர்த்தர் அநேகத்தில் அதிகாரியை மாற்றுவாராம். நீ உனக்கு கொடுக்க கொஞ்ச காரியத்தில் உண்மையா இருந்து பாரு, நிச்சயமா சொல்றேன், உன்னை பெரிய அதிகாரியா மாற்றுவார். யோசேப்பு அவனுக்கு கொடுத்த காரியத்துல எந்த காரியம் இருந்தாலும் அவன் உண்மையா இருந்தான். போத்திபாருக்கு உண்மையா இருந்தான், அவங்க அப்பாவுக்கு உண்மையா இருந்தான். அதனால ஏசப்பா அவனை உயர்த்தினது போல உங்களையும் கர்த்தர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். ஆனா செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உண்மையா இருங்க. சின்ன காரியம், ரொம்ப பெரிய காரியம் இல்லை. சின்ன சின்ன காரியத்தில் ஆலயத்துக்கு சீக்கிரம் போறது, ஒழுங்கா பைபிள் வாசிக்கிறது, ஒழுங்கா ப்ரேயர் பண்றது, அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படுகிறது, கணவனுக்கு கீழ்ப்படுகிறது, மனைவிடத்தில் அன்பு காட்டுறது, இதே போல சின்ன சின்ன காரியத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில உண்மையா இருந்து பாருங்க. நிச்சயமா இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு பலனை கொடுப்பார். பெரிய காரியத்தில் பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த நாளுக்காயும் துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். எங்களை உண்மையில் ஒன்று நம்பி எங்களுக்கு சில பொறுப்புகளை கொடுத்துருக்கீங்க இயேசப்பா. அதை நாங்கள் உண்மையாக செய்ய எங்களுக்கு பலன் தர முடியாது ஜெபிக்கிறோம். அதை நாங்கள் உண்மையாக செய்ய எங்களுக்கு பலன் தாங்கப்பா. எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்துங்க. பிள்ளைகளை வளர்க்க, எங்களுக்கு கொடுத்த வேலையில் நாங்கள் உண்மையாக இருக்க, எல்லாருக்கும் முன்பாக எங்களை யோக்கியமாய் நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் எங்களை பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்கிற எல்லாரையும் கர்த்தர் பலப்படுத்துங்கப்பா. எங்களை பலப்படுத்துங்க. எங்களை பலப்படுத்து கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உடைய வார்த்தை கூறுகிறபடி எங்களை பலனை தாங்க. நாங்கள் உண்மையாய் செய்ய எந்த காரியத்திலும் எல்லா காரியத்திலும் உண்மையா இருக்க உதவி செய்யுங்கப்பா. மேலான அதிகாரிகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. அது நல்லவர்களோ கெட்டவர்களோ உடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு ஒரு பலன் தாங்கப்பா. பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. படிக்கிற பொறுப்புல உண்மையா இருக்க உதவி செய்யுங்க. வேலை ஸ்தலங்களை உண்மையா இருக்க உதவி செய்யுங்க. நாங்கள் வீட்டில் உண்மையா இருக்க உதவி செய்யுங்க. எங்கள் கணவனுக்கு நாங்கள் கீழ்ப்படிய, எங்கள் மனைவியை நேசிக்க, எங்கள் பெற்றோரை நாங்கள் கனம் பண்ண, நாங்கள் கீழ்ப்படியக்கூடிய கிருபையை தர முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. கொஞ்சத்தில் உண்மையில் உன்னை அநேகத்தில் அதிகாரிக்குன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உமக்கு நாங்கள் உண்மையாக இருக்க உதவி செய்யுங்க. பலன் தாங்க. முடிவு பரியந்தம் நிலை நிற்க எங்களுக்கு பலன் தர முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தில் உண்மையா இருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.